ஓம் காளி சரணம். திருச்சிற்றம்பலம். அம்மா எங்கே வந்திருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய புராண காலத்தில் மகாபாரதம் இதிகாசத்தில் கூறக்கூடிய அற்புதமான ஒரு சரித்திரம் வாய்ந்த புகழ்பெற்ற ஒரு இடம்தான் நம்மளுடைய வாலாஜா வன்னிவேடு பாலாற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிற அகத்தீஸ்வரர் திருக்கோவில். அகத்திய பெருமான் இந்த இடத்துல வந்து அந்த மணலால லிங்கம் எடுத்து பூஜை பண்ண அற்புதமான ஆலயத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கண்கொள்ளா காட்சியை காட்ட போகிறேன், நீங்கள் பாருங்கள். இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இதை பார்க்குற பாக்கியம்னா அது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் ஒரு புண்ணியம் இருந்துச்சுன்னா தான் அதை பார்க்க முடியும். உலகத்தில் எவ்வளோ கோடி பேர் எவ்வளோ இருக்கிறாங்க மக்கள், ஆனால் எல்லாராலையும் எல்லா ஸ்தலத்துக்கும் போயிட முடியுமான்னா போக முடியாது. அதுவும் கும்பாபிஷேகத்தை காண முடியுமான்னா அதை பார்க்குறது கஷ்டம். கருவறை கிட்ட போய் அற்புதமான ஒரு தரிசனம் பண்ண முடியுமான்னா அதுவும் கேள்விக்குறி தான். ஆனால் இன்றைக்கி அம்மாவுடைய கூட நீங்களும் பயணப்பட்டு இந்த அகத்தீஸ்வரருடைய ஆலயத்தில் எல்லாவற்றையும் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. வன்னிவேடு அப்படின்றது ஒரு கிராமம்தான். ஆனால் ஆதி காலத்தில் இந்த இடம் அற்புதமான அந்த பாலாற்றங்கரை, 6 விதமான மரங்கள், வன்னி மரம், வில்வ மரம், பலாமரம், ஆலமரம், மாமரம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மரங்களும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்து ஒரு ஆரண்ய கஷேத்திரமாக காடுகள் நிறைந்த இடத்துல பாலாறு ஓடிட்டு இருக்குது. காஞ்சிபுரத்தில் பார்வதி பரமேஸ்வரனை காமாட்சி அம்மனையும் ஏகாம்பரநாதரும் தரிசனம் பண்ணிட்டு அகத்திய பெருமான் இந்த வழியாக வராரு. அப்போது இந்த இடத்துல ஒரு தெய்வீக தன்மையை அவர் உணர்றாரு. அங்கே இருக்கிற அந்த வன்னி மரத்தை பார்த்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். இந்த வன்னி மரத்தில் தேவாதி தேவர்களுடைய தெய்வீக அம்சம் இருக்கிறது அவர் உணர்றாரு. இந்த இடத்துல சிவபெருமானுக்கு மணலால லிங்கம் அமைச்சு இந்த இடத்துல தவம் ஏற்றணும்னு நினச்சி அவர் அதுக்குண்டான பணிகள் செய்கிறார். பாலாற்றுலேருந்து மணல் எடுத்துகிட்டு வந்து அவர் கையாலேயே அந்த பாலாறு நீர் விட்டு மணலால் லிங்கம் அமைக்கிறார். எப்படி காமாட்சி அம்மன் பாலாற்று மணல் எடுத்து லிங்கம் அமைச்சு ஏகாம்பரநாதர் வழிபாடு செஞ்சாங்களோ அந்த மாதிரி அகத்திய பெருமான் அவர் கையாலேயே அமைச்ச இந்த லிங்கத்தை தான் இப்போ நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. அம்மா போயிட்டு அந்த லிங்கத்தை தொட்ட அந்த பரிசும் இருக்குது. அவ்வளோ ஒரு ஆனந்தமான பரிசுன்னு தான் சொல்லலாம். உடம்புல இருக்கிற 7 சக்கரத்தையும் அந்த மலரக்கூடிய அந்த கூஸ் பாம்புன்னு சொல்லுவாங்க, புல்லரிக்குதுன்னு சொல்லி அந்த லிங்க திருமேனியை தொட சொல்ல அம்மாவுக்கு அந்த உணர்வு ஏற்பட்டுச்சு. அவ்வளோ ஒரு பரவசம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு ஆனந்தம், என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. எனக்கே ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அந்த கருவறை விட்டு என்னால் எழுந்து வர முடியாது அப்படின்ற ஒரு நினப்பு தான் இருந்தாலும் அந்த பரமேஸ்வரனுடைய அருள், அகத்தி பெருமான் வழிபட்ட இந்த அற்புதமான திருமேனியை நீங்களும் இப்போ கண்ணார கண்டிருக்கிறீங்கன்னா உங்களுடைய பாவம், கருமம், தோஷம் எல்லா விதமான வினைகளும் தீர்ந்து உங்கள் தலையெழுத்து மாறி உங்களோட நோய்ப்பிணியெல்லாம் தீர்ந்து நீங்கள் எதெல்லாம் வாழ்க்கையில் அடையணும், நல்ல விஷயமா வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ இந்த நிமிஷத்தில் அகத்திய பெருமான் பூஜித்த இந்த லிங்கத்தை அகத்திய பெருமான் வழிபட்ட லிங்கன்றதுனால அகத்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கலவசுவாமி, ரத்னகிரி சுவாமிகள்லாம் கூட இந்த இடத்துல வந்து இந்த திருமேனி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி. ஏன்னா நான் வளர்ந்தது பிறந்தது எல்லாமே இந்த அகத்திய பெருமான் ஸ்தலத்துக்கு பக்கத்தில் தான். வன்னிவேடு வாலாஜன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பகுதியில் தான் நானும் பிறந்து வளர்ந்துருக்கிறேன். சின்ன பொழுதுல நான் இந்த கோவிலுக்கு வந்தது கிடையாது. ஏன்னா எங்கள் தெருவிலே வந்து காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது, ஏகாம்பரநாதர் கோவில் இருக்குது. அங்கே தான் நான் பெரும்பாலும் போவேன். ஆனால் இப்போ தான் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் வந்திருக்கிற ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருப்பணிக்காக. ஆனால் இப்போ இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்றதுக்காக யாகசாலைக்காக வந்திருந்தேன். பாருங்கள், அகத்திய பெருமானோட திருவுருவத்தை அழகாக குருமுனியை அழகாக உட்காந்துருக்கிறார் கம்பீரத்தோட. அவரை பார்க்க சொல்ல எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, ஆனந்தம். அம்பாளுடைய திருமேனி பாருங்கள். இன்னும் கும்பாபிஷேகம் நடக்கலை, அதனால தான் அம்மா கருவறையில் போயிட்டு இந்த பதிவு உங்களுக்காக போடுறேன். ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்த உடனே கருவறையில் நான் வந்து அந்த காட்சியை உங்களுக்கு வந்து காட்ட முடியாது. அதனால் இப்போயே தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயம். நல்ல சிவாச்சாரர்கள்லாம் மந்திரங்கள் ஓதி அந்த பாலாலயம் பண்ண அந்த திருமூர்த்தி விக்கிரங்களுக்கு அந்த சக்தி ஊட்டி அந்த யாகசாலையில் எழுந்தருள வேணும்னு சொல்லி அவங்க அந்த வேத மந்திரங்களை ஓதி பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் அம்மா கையில் நினைவு பரிசு வழங்கி வாழ்த்தி பேசுனது ரொம்ப நிறைவான மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது எங்கே இருக்குதுன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நம்மளுடைய NH4 பைபாஸில் வன்னிவேடுன்ற கிராமத்தில். நீங்கள் ஆற்காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோவில் அற்புதமான அந்த ராஜகோபுர தரிசனம் கிடைக்கும். குடும்பத்தோடு வந்து தரிசனம் பண்ணுங்கள்.